ஆலங்குடி அருகே குப்பக்குடியில் உள்ள கண்ணக்காரன் பெரியபிச்சி அம்பாள் கோவில் பூச்சொரிதல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் தங்கள் வீடுகளில் இருந்து மலர்களை மேள தாளங்கள் முழங்க ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்வலமாக கொண்டு சென்று கண்ணக்காரன் பெரியபிச்சி அம்பாளுக்கு செலுத்தி ஏராளமான பெண்கள் வழிபாடு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள குப்பக்குடி கிராமத்தில் கண்ணக்காரன் பெரியபிச்சி அம்பாள் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அடுத்த வாரம் திருவிழா தொடங்கவுள்ள நிலையில் இன்று கண்ணக்காரன் பெரியபிச்சி அம்பாளுக்கு பூச்சொரிதல் விழா நடைபெற்றது. குப்பக்குடி கிராமத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஒன்று திரண்ட பெண்கள் தலைகளில் மலர் தட்டுகளை சுமந்தவாறு மேளதாளங்கள் முழங்க ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்வலமாக சென்று கண்ணக்காரன் பெரிய பிச்சி அம்பாளுக்கு தங்கள் தோட்டங்களில் விளைந்த பூக்களை செலுத்தி வழிபாட்டில் ஈடுபட்டனர். இந்த பூச்சொரிதல் விழாவின் காரணமாக இந்த ஆண்டு நல்ல மழை பெய்து விவசாயம் செழித்து மக்களின் வாழ்வாதாரம் முன்னேறும் என்ற நம்பிக்கை அப்பகுதி மக்களிடையே இருந்து வருவதால் ஆண்டுதோறும் திரளான பெண்கள் கலந்து கொண்டு இந்த பூச்சொரிதல் விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடி வருவது குறிப்பிடத்தக்கது.
பக்தர்கள் அனைவரும் சாமியாடிக்கு பின்னாடி வரிசையாக செல்லலாம். பக்தர்கள் ஹலோ ஹலோ பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் சாமியாடிக்கு பின்னாடி சென்று வரவும்.